ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போற தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வசியக்கட்டை உடைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரயோக முறை. இது எப்படி செய்யறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி தான் முழு விளக்கத்தோட நான் இந்த வீடியோ பதிவுல சொல்ல போறேன். நீங்க இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி என்னுடைய கணவர் வந்து வேற ஒரு வசியத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காரு, இல்லை என்னோட மனைவி வந்து வேற ஒரு வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை இந்த மாதிரி வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்து இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு எங்களை வந்து பிரிச்சுட்டாங்க சாமி, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பூஜை பிரயோக முறையை வந்து போட்டீங்க அப்படின்னு சொன்னாலே இந்த வசியத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க மிக விரைவில் அந்த வசியக்கட்டு அதுவாகவே உடஞ்சு மீண்டும் பழைய நிலைக்கு வந்துடுவாங்க. சரிங்களா? ஏன்னா இந்த வசியத்தால் வந்து பிரிஞ்ச குடும்பங்கள் அதாவது நிறையா இது இருக்குது. சரிங்களா? ஏன்னா ஒரு சிலர் இந்த தேவையில்லாத அந்த மாந்திரிகர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த காசு காசப்பட்டு தேவையில்லாத வேலைப்பாடுகளை செய்து விட்டுறாங்க. அப்போ நல்லா இருக்கிற குடும்பத்தில் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு விட்டு அப்போ அது என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி இடையே அப்படின்னா குடும்பத்தை விட்டு இந்த தேவையில்லாத சேர்க்கையால் பிரிஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சு காசை தொலைச்சு ரொம்பவுமே வந்து கஷ்டத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் நான் இந்த பிரயோக முறையை வெளிப்படையாக நான் சொல்கிறேன். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளுங்க இது நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அமாவாசை நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஒரு சுத்தமான தேங்காய் ஒன்று வாங்கிக்கணும். தேங்காய் ஒன்று வாங்கி அதற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நார்கள் எல்லாத்தையும் பூராத்தையும் உரிச்சிட்டு புத்துலேருந்து, அதாவது வந்து இந்த புத்து மண்ணும்பாங்க. சரிங்களா? புற்றினுடைய வடக்கு திசையிலிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு, சரிங்களா, முறையாக வந்து அந்த இடத்துல சங்கல்பமெல்லாம் செஞ்சு ஒரு கைப்பிடி மண் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துக்கணும். எடுத்துகிட்டு வந்துட்டு அது கூடயே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வேப்ப மர பட்டை இருக்கு இல்லைங்களா, வேப்ப மர பட்டை எடுத்து நல்லா வந்து அது கூட வந்து பச்சை கற்பூரம் சேர்த்து நல்லா வந்து அதை வந்து நல்லா எரித்து அந்த சாம்பலையும் நீங்கள் வந்து எடுத்து இது கூட வந்து சேர்த்துக்கணும். சேர்த்து ஒரு சுத்தமான இடத்துல, சரிங்களா, இது வந்து வீட்டுக்குள்ளே பண்ணிடக்கூடாது, வீட்டுக்கு வெளியே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் முதல்ல தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து இந்த இது வச்சுருக்கீங்க இல்லையா, அதாவது அந்த சாம்பலும் அதே மாதிரி அந்த மண்ணை எடுத்து வச்சுருக்கீங்களா, அதை வந்து கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை முறையாக அதற்கு மேலே வரைஞ்சிக்கிறீங்க. வரைஞ்சிட்டு ஒரு அதுக்கப்புறம் அந்த தேங்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கீங்களா, அந்த தேங்காய்க்குள்ளே தேங்காயில் வந்து அந்த 3 கண்ணு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த கண்ணை மட்டும் நீங்கள் சின்னதாக வந்து துளையிட்டு இது பண்ணி ஓப்பன் பண்ணி அதற்குள்ளே வந்து வீரம் பூரம் படிகாரம் இந்த மூணையும் வந்து நல்லா வந்து இதை வந்து முறையாக சுத்தி பண்ணி இதை வந்து நல்லா இடித்து இதை வந்து பவுடர் மாதிரி பண்ணி இதை வந்து அதற்குள்ளே போட்டுறணும். அதற்குள்ளே போட்டுட்டு இது கூட அண்டச்சுண்ணம், சரிங்களா, அண்டச்சுண்ணம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். அதே வந்து சிறிதளவு வந்து அதற்குள்ளே போட்டுட்டு முறையாக வந்து மேலே வந்து ஒரு அரக்கு மாதிரி வச்சு நல்லா அதை வந்து ஆப்பு மாதிரி வச்சு அதை வந்து நல்லா வந்து மூடிடணும். மூடிட்டு அந்த தேங்காயில் சம்மந்தப்பட்ட நபரோட பேரை வந்து நீங்கள் வந்து தலைமாற்றி எழுதிடணும். யார் இந்த மாதிரி இருக்காங்களோ அவங்களோட பேரை வந்துட்டு தலைமாற்றி எழுதி இதை வந்து அந்த நீங்கள் வரைந்து வச்சிருக்கக்கூடிய இது இருக்கு இல்லைங்களா, அந்த எந்திரம் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய மையப்பகுதியில் வச்சுட்டு வேப்பெண்ணெய் தீபம், சரிங்களா, 3 வேப்பெண்ணெய் தீபம் முக்கோண வடிவில் நீங்கள் வந்து ஏற்றிக்கணும். ஏற்றிக்கிட்டு முறையாக வந்து இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து இது வந்து முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து 1008 உச்சாடனம் கொடுக்கணும். எப்போ வரைக்கும் சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு 9 நாட்கள், சரிங்களா, 9 நாட்கள் தொடர்ந்து இந்த மந்திர உச்சாடனம் கொடுத்து 9வது நாள் வந்து ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்துட்டு முறையாக அந்த தேங்காயை எடுத்து யார் வந்து இந்த வசிய கட்டில் மாட்டிகிட்டு இருக்காங்களோ அவங்க வந்து தூங்கிட்டு இருந்தாலும் சரி, சரிங்களா, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு சில குடும்பங்களில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவியிடையே வந்து சண்டையில் இருக்கும். அப்போ இந்த தேங்காயை அவங்க எடுத்துகிட்டு போய் தலையை சுற்றுறப்ப என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஏதோ பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னும் அதற்கு ஒரு தேவையில்லாத விவாத சண்டைகள்லாம் வரும். அதனால் அவங்க வந்து தூங்கிட்டு இருப்பவங்க கூட நீங்கள் செய்யலாம், சரிங்களா. அந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கிறப்ப கூட அவங்களுடைய தலையை வந்து இடமிருந்து வலமாக 3 சுற்று, அதேமாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலேருந்து கீழே இறங்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு 3 தடவை செஞ்சு இந்த தேங்காயை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து ஏதாவது இந்த ஆறு வாய்க்கால் இந்த மாதிரி எதுனாவது வந்து இது இருந்ததுன்னா அதில் நீங்கள் விட்டுடலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒன்று வந்து சுடுகாட்டில் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா முச்சந்தியில் வந்துட்டு நீங்கள் இதை வந்து ஒரு ஓரமாக எரிஞ்சிடலாம். அப்படி எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் வீட்டுக்கு வெளியே, சரிங்களா, வீட்டுக்கு வெளியே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இதை வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து கல்லுப்பு இதெல்லாம் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு அதற்குள்ளே வந்து இந்த தேங்காய் போட்டு மண்ணை போட்டு மூடி வச்சிடலாம், சரிங்களா. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க அந்த வசிய கட்டிலிருந்து பிரிஞ்சு மீண்டும் அந்த பழைய நிலைக்கு வர்றது கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக வேலை செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த பூஜை பிரிவு முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.